நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். காலை ஜெபத்தினில் கடவுள் வடிவினில் கர்த்தர் தோன்றிவிட்டார். நம் கர்த்தர் தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை. ஆண்டவரால் திருப்பொழிவு செய்யப்பட்டவர் மேல் நான் கை வைக்கக்கூடாது என்கிற உன்னதமான உண்மையை சாமுவேல் நூல் எடுத்துரைப்பதை நாம் இன்று அறிந்து கொள்கிறோம். கடவுள் யாரை தெரிந்து கொண்டிருக்கிறாரோ அவர்கள் கடவுளுடைய திட்டத்தில் செயலாற்றுகிறவர்கள். அவர்கள் தவறிழைக்கிற போது கடவுளிடத்திலேயே அவர்களை நாம் ஒப்புக்கொடுத்து செபிக்க அழைக்கப்படுகிறோம் என்பதை தாவீது நமக்கு வெளிப்படுத்துகிற உண்மையாக அறிந்து கொள்கிறோம். இந்த ஆசீர்வாத கிருபை நிறைந்த நேரத்தில் கடவுள் உங்களையும் திருப்பொழிவு செய்திருக்கிறார். நம்முடைய சகோதர சகோதரிகளையும் திருப்பொழிவின் ஆற்றலால் நிறைவாக்கியிருக்கிறார். இதை உணர்ந்தவர்களாக ஆண்டவரில் மகிழ்ந்து பாடி துதிப்போம்.
கடவுளே எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும். கடவுளே எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும்.
இன்று திருப்பாடல் ஐம்பத்தி ஏழு நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. பல்லவியாக கடவுளே எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும் என்கிற வார்த்தைகள். கடவுளிடத்திலே இரக்கத்திற்காக ஜெபிக்கிற போது அவர்கள் நிறைவை கண்டுகொள்கிறார்கள். மனிதர்களின் இரக்கத்திற்காய் ஏங்குகிறவர்கள் வெறுமையையும் அவர்கள் தங்களுக்குள்ளே ஒருவிதமான தாழ்வு மனநிலையுமே அடைவார்கள். ஆண்டவரில் நாம் அதிகம் அதிகமாக நம்பிக்கை கொண்டு அவருடைய இரக்கத்திற்காக ஜெபித்து மன்றாடுவோம்.
கடவுளே எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும். கடவுளே எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும்.
கடவுளே எனக்கு இரங்கும், நான் உம்மிடம் தஞ்சம் புகுகிறேன். இடர் நீங்கும் வரை உம் இறக்கைகளின் நிழலையே எனக்கு புகலிடமாக கொண்டுள்ளேன் என்கிற வார்த்தை. கடவுளிடத்திலே தஞ்சம் புகுகிற பிள்ளைகளாக, அவருடைய நிழலில் அடைக்கலம் புகுகிற பிள்ளைகளாக நாம் இருக்க அழைக்கப்படுகிறோம். நீங்கள் கடந்து வந்த பாதைகளில் எல்லாம் சந்தித்த சோதனைகள், வேதனைகளை எல்லாம் கடவுளோடு இருந்து வெற்றி கொண்டுள்ளீர்கள். ஆகவே தொடர்ந்து அந்த கடவுளுடைய அடைக்கலத்தில் இருந்து பயணிக்க அருள் வேண்டி மன்றாடுவோம்.
கடவுளே எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும். கடவுளே எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும்.
என்னை நசுக்குவோரை இழிவுபடுத்துவார், கடவுள் தம் பேரன்பையும் வாக்கு பிறழாமையையும் வெளிப்படுத்துவார் என்கிற அந்த நம்பிக்கை தருகிற வார்த்தையின்படி கடவுள் செயல்பட நாம் அமைதியாயிருக்க அழைக்கப்படுகிறோம். நாம் அமைதியாயிருக்கிற போதுதான் கடவுள் செயலாற்றுவார். நாம் பல்வேறு நிலைகளில் பழிவாங்க துடிக்கிற பொழுது கடவுள் செயல்பட முடியாத நிலை ஏற்படுகிறது. இந்த நிலையை மாற்றி கடவுளை செயல்பட வைக்க அருள் வேண்டி மன்றாடுவோம்.
கடவுளே எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும். கடவுளே எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உமது பேரன்பு வானளவு உயர்ந்துள்ளது. உமது வாக்கு பிறழாமை முகில்களை தொடுகிறது. நாங்கள் இந்த அற்புதத்தை இந்த நாட்களில் உணர்ந்து கொண்டு உம்மில் பயணிக்க உதவி செய்கிற உம்முடைய அதிசயமான வழி நடத்துதலுக்காக நன்றி கூறி உம்மை துதித்து பாடுகிறோம், ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.